ஏட்டி இந்த ஊரையே விட்டு வலையில போட்டுறாள் வட்டி இவ்வளோ ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்படி பேசுகிறாளோ பாரு. ம் எடுபட்டு சிரிக்குவா. வயசு என்னமோ இப்போதான் ம் நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு வயசு துள்ளலாக இருக்கிற மாரி என்ன மாதிரி பேசுகிறாளோ பாரு பேச்சுவா. ம் நமக்கு மூப்பு எப்படி ஊரா விட்டு கதையாக உப்பு இல்லாத பேசி கிடக்குறாளுவோ. ஏட்டியா தின்னமா போனமான இருக்கும் வாட்டி போய் இந்த நாகம்மா வீட்டில் விசாரிச்சா கூட எதுவும் தெரியும் நமக்கு. இங்கே உக்காந்துக்கிட்டு இவ்வளோ சும்மா தொண தொண தொணன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பாளுவோ நம்மளை. அப்புறம் நம்ம இங்கேயே இவ்வளோக்கிட்ட சண்டை வாங்கிக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது பாட்டுக்கா. புரியுதா? இவகிட்டலாம் சண்டை வாங்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லைம்மா. ஐயோ ம் என்ன பொம்பளையோ இவ. ஐயோ இவ வாய எம்மா சாமி பொல்லாத வாய். இந்த முனியாமாலை விட இந்த ஆராய்க்கு என்னமோ அமைதியாக இருக்கிறோன்னு பார்க்குறோம் நீனு. ஐயோ ஊரையே கொளுத்தி விட்ற வட்டி அவள் ஒன்றா நம்பர் ஆளுட்டி ஊர் கொளுத்திட்டி அவ பேரு. ம் நமக்கு தேவல்ட்டி சீக்கிரம் சாப்பிடு போவோம். ஏட்டியா என்னட்டு ம் எப்படி அந்த மாப்பிள்ளைய வசக்கு ம் கைக்குள்ளே போட்டுக்கலாம்னு இந்த நாகமாக இருக்கிறாளோ. ஐயோ என்ன ஆட்டம், என்ன சிரிப்பு, என்ன பழப்பு. ஐயோ ஐயோ எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. என்னட்ட கண்டம் போய் பொண்ணு பார்க்க போன இடத்துல ஒரு மிச்சர் ஒரு பச்சைக்கு வழி இல்லை. இவ்வளோலாம் கல்யாணம் அத்து வச்சு எத்தனை பேருக்கு சோறு போட போகிறாளுவோ இவ கல்யாணத்தில் காக்கா கா எச்சம் விடுறதுக்கு. ம் நல்லா வரட்டு பாரு வாயில். ம் என்னம்மா போங்க இவ கல்யாணம் பண்ணவும் போகிறா, இவ வீட்டில் போய் நான் உட்காந்து தின்னவா போகிறோம். ஒரு லட்டுக்கு வழி இல்லாதவளுவோ இவ்வளோ எப்படி கல்யாணத்துக்கு ஒரு நூறு இரநூறு பேருக்கு சோறு போடுவாளுவோ. மட்டமான ஆள் வட்டி விடுவா. ம் அதை விட அவள் புருஷங்காரன் இருக்கிறானா. ஐயோ சாமி ஒரு மவளுக்கு கல்யாணம் பண்ணுறதுனா எம்மோ காசு செலவு ஆகுது இந்த காலகட்டத்தில். ம் போய் பண்டத்தை போய் வாடகை கேட்டு வந்துக்கிறானா அவன் எப்படிப்பட்ட முண்டை பயலாக இருப்பான். அடைச்சி எனக்கு ஒன்றும் போச்சு. என்னடா ஏன்டா போனோம்னு ஆகி போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மோனுக்காடாண்டி. நம்மளை வீட்டுக்கிட்ட போடலாம் நம்ம பட்டில் செவனோன்னு செட்ட நாய் செருப்பு கடிச்ச கணக்கில் உட்காந்து கிடப்போம். ம் சிரிப்பும் வருது எனக்கு வேதனையாகவும் இருக்குட்டி. எல்லாத்தையும் கொண்டு போய் மானமும் ஆற கொண்டு போய் கொடுத்தான் பாரு அந்த கடையில். ம் அவங்களும் ரவை எடுத்து வாயில் போடலை பாருட்டி. அப்போ எத்தனை வருஷமாக இதே வேலையாக இருந்திருப்பாங்களோ. ம் நினைக்க நினைக்க சிரிப்பாக வருது எனக்கு. ஆருட்டி எப்படி பேசுகிறாளா ஆராயி. ஐயோ ஐயோ கடவுளை, இவ்வளோ கூட நம்மளும் உறவாடிக்கிட்டானே இருந்தோம். ஆனாலும் இப்போவும் இவ்வளோ கிட்ட உறவை கட் பண்ணணும்னு வச்சுக்கோ. அவ்வளோதான் நம்ம குடும்பத்தில் என்னென்ன பீ பீதி என்னென்ன பூகம்பம் நடக்கும்னு ஐயையோ நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு நடக்குமுட்டி. வா போவோம், இவ்வளோ கிட்ட பூண்டமுன்னு அவ்வளவுதான் பார்த்துக்க. வா போவோம். என்ன மாதிரி சிரிப்பு சிரிக்கிறா பாரு. ம் யா என்னென்ன நடந்திருக்குன்னு எனக்கு ஆவலாக இருக்கட்டும். இந்த நாகம்மா வீட்டில் போய் கேட்போம் வா. பாவம் இங்கே உக்காந்துக்கிட்டு நீ நேரத்தை வளர்ற பாரு. ஏட்டி காசு காசுப்பட்டு இந்த வேலைக்கு வந்த மாட்டி. ம் ஐயோ நைட்டெல்லாம் படுத்து எந்திரிக்க முடியலட்டி. காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு ஆணி தெளிச்சு கோலம் போட்டு எல்லா வேலையும் செஞ்சு வைப்பனட்டி. ம் எட்டு மணி ஏழு மணிக்கு எந்திரிக்கிற மாதிரி இருக்கட்டி. உடம்பு சுத்தமாக முடியலட்டி. என்னடி இப்படி அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது. வீட்லேயும் அவ்வளோ வேலை செஞ்சுட்டு இங்கேயும் வந்து பாரு இந்த ட்ரம்மில் தண்ணி கொண்டு வந்து ஊட்டுறதே பெரிய பிரச்சனையாக போகுது. இடுப்பு விட்டு போகுதுடி ஜெயா. ஏட்டி நான் ஒன்று சொன்னா கோச்சிக்க மாட்டியா? என்னடி நீங்கள் ம் என்னமோ நான் தான் இந்த வேலைக்கு பணத்தை கட்டி ஈத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். ம் என்னதான் சிக்கன் கொடுத்தாலும் என்னதான் காசு சம்பளத்தை அதிகமாக கொடுத்தாலும் இந்த வேலைலாம் நமக்கு செட் ஆகாதுட்டி. ஏட்டி வீட்டுக்கு போயிடுவோம் மாட்டி. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியலட்டி, முடியல. காலையில் ஏதோ என் மாமியார் என்கிட்ட சண்டை வாங்க வர மாதிரி சண்டை போட்டுட்டு கிடந்தா. இருந்தாலும் போனால் போகுதுன்னு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு வச்சுட்டு சமாளிச்சு கட்டிட்டு வந்துட்டேன் நான். சரி நம்ம நினைக்கிற மாதிரி முன்ன மாரி எல்லா நாளும் சுற்றுவோம், எல்லா நாளும் மரத்தடியில் உட்காருவோம், பீச்சுக்கு போவோம், எல்லாம் வாங்கி தின்னுபிட்டு வருவோம். இப்போ என்னமோ எனக்கு நம்மளை காலெல்லாம் கட்டி போட்ட மாதிரி இருக்குட்டி. சையா புரியுதாட்டி உனக்கு? இவ்வளோ பாரு நைட்டெல்லாம் இவன் என்ன பண்ணான்னு தெரியல. இங்கே வந்து கொரட்டடிக்கிறான். இந்த மேனேஜர் மேடம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்மளை பிடிச்சி கிழிச்சு கீழே போட்டு விட ம் என்னடி பண்ணுறது? இந்த வேலையும் பிடிக்கல ஒன்றும் பிடிக்கல. ம் இடப்பட்ட நேரத்துக்கு எனக்கு தலை வலிக்குது, வீட்டுக்கு போகிறேன்னு விட மாட்டாளோ போடுறதுக்கு. ஏட்டி சரி ஏதாவது ஒரு ஐடியா சொல்லிட்டி. முடியலட்டி, உடம்பு கை காலெல்லாம் கண்டு கண்டா வீங்கி போச்சுட்டி.
அட அக்கா, நீயாவது அழுவாம சொல்ற. எனக்கு அம்மா வலி உயிரை போகுது. ஏக்கா, நம்ம வீட்லேயும் செஞ்சுவிட்டு இங்கேயே வந்து வேலை செய்யறதுன்னா முடியலக்கா. இந்த வராண்டாவை கூட்டி எம்மா நெட்டுக்கு இருக்குது, ஒரு கிலோமீட்டர் நெட்டுக்கு இருக்கு. எப்படிக்கா மாப்படிச்சு கூட்டுறது? டெய்லிக்கு இதே வேலையாக இருக்குது. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அக்கா. நீ சொல்கிறது தான் கரெக்டு. எப்படியாவது இந்த மேடத்தை பார்த்து எங்களுக்கு வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் கிளம்புறோம். இந்த பத்து நாளைக்கு வேலை செஞ்ச சம்பளத்தை மட்டும் கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம்மா, எங்களால் முடியலம்மா இந்த வேலைக்கு. என் புருஷனே மாதம் ஒன்றரை லட்சம் சம்பாதிக்கிறான். எல்லாரோட புருஷனுங்களும் போ பொண்ணுகளும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு பணத்தை ஆசை பிடிச்சி போய் தான் நாங்கள் இந்த வேலையில் மாட்டிக்கிட்டோம். நீ எதுவும் நினைக்காதம்மா அப்படின்னு போய் சொல்லி பேசுவோமாக்கா. ஏக்கா, ஐயோ இந்த மாப்பு கட்டையை பிடிச்சி பிடிச்சி கையை வேற ஷேப்புக்கே மாற மாட்டேங்குதுக்கா. இப்படியே விரல தூக்கிக்கிட்டே நிற்க வேண்டியதாக இருக்குது. முடியலை என்னால். ஐயோ வலிக்குது.
சையா, அந்த மாப்பு கோட்டை எடுத்துட்டு வாட்டி, டட்டலு பெனாயில்லாம் எடுத்துட்டு வரேன் டூ.
ஐயோ என்னடி இவ சொர்ணையே இல்லாத உளறால தூக்கத்தில். எட்டி உன்னைய போய் மாப்பு கட்டியும் பெனாயில் என்ன நம்ம சொல்றாளே டி. எட்டி இதெல்லாம் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச என்ன நடக்கும்னு தெரியுமில்ல உனக்கு. ஐயோ இவளை என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியல. ம் இவளை ஈத்துட்டு வரதும் ம் நம்ம ஓன நான் இழுத்து வேட்டிக்குள்ள விட்ட கதையாக தானே இருக்குது. ஐயோ கடவுளே, ஏட்டி சீக்கிரமா இந்த வேலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் டி. என் மாமியார் காலையில சண்டையில இதுதான் சொல்லி அனுப்பிடிச்சு பார்த்துக்க. வேலைக்கு வேணாம் ஒன்றும் வேணாம், என்னடி கை காலை வலிக்குதுன்னு சொல்ற? கம்ப்யூட்டர்ல தானே உட்காந்து கிடக்குற, எப்படி உனக்கு கை காலெல்லாம் வலிக்கும்னு கேட்டு என்ன சாவடிக்குது. நம்ம வேலை செய்யறது ஒரு பக்கமா இருந்தாலும் இந்த வேலை செய்யறது போய் மறைக்கிறது இன்னொரு பக்கமா இருக்குட்டி. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. ஐயோ கடவுளே, நான் என்னத்தை செய்வோம்னு தெரியலையே.
அக்கா எனக்கு இன்னொரு டவுட்டு பார்த்துக்க. ஏக்கா உன் நாத்தனகாரியோ வலை போட்டு தேடுறாளுவோ, நீ என்ன வேலை செய்கிற ஏது வேலை செய்கிறன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. நம்மளும் இங்கே வந்து சொரணை கட்டு போய் கிடக்குறோம். ம் என்ன வேலை விட்றாங்களோ எல்லா வேலையும் செய்கிறோம் பார்த்துக்க. ம் இருந்தாலும் கை கால்லாம் வலிக்குது பார்த்துக்க. என் புருஷனுக்கும் தெரிஞ்சதுன்னா ஏட்டி நான் சம்பாதிக்கிறத ஊர்க்காரன் தின்னுட்டு போனான், ஒயின் ஷாப்பு கடையில் திங்கிறாங்க, நீ என்னட்டி இங்கே போய் வேலை செய்ய போயிருக்கிறிய? ம் வீட்டில் குனிஞ்சு நிமிஞ்சு ஊடு கூட்டி வாச பெருக்க மாட்டேங்கிற, நீ என்னத்துக்கடி ஊருக்கு போய் நீ வேலை செய்கிறியடி என்னென்னு என்னென்னமோ கேள்வி கேட்பாரு. ஐயோ நான் வசமாக மாட்டிக்குவக்கா. இவ வர தூக்கத்திலே உளர்றா, இவளை நம்பிலாம் இந்த வேலைக்கு வர முடியாதுக்கா. இன்னைக்கு என் பேரை சொன்னவா நாளைக்கு உன் பேரையும் சொல்லுவாக்கா. ஏக்கா என்னக்கா இவ கொஞ்சம் கூட சொரணையே இல்லாத ஹாலில் படுத்து தூங்குறாளே. ம் போகிற வர ஆளுக பார்த்தாங்கன்னா அதோட நம்மளை அடித்து தான் வெளில துரத்துவாங்க பார்த்துக்க. நீங்கள் வேலையே செய்யல, பொழுது போனால் பொழுது வந்தால் எப்போ பாரு தூங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, மூளைக்கு மூளை அந்த டைனிங் ஹாலிலே போய் உட்காந்து கிடக்குறீங்க, எப்போ தீனி போடுவாங்க எப்போ டீயை கொடுப்பாங்க நம்ம குடிச்சிட்டு கிடக்கலாம்னு உட்காந்து கிடக்குறீங்கன்னு எல்லாம் உங்கள் கூட வேலை செய்கிற பொம்பளைங்க அத்தனை பேரும் சொல்கிறாங்கன்னு நேற்று சொன்னிச்சு தெரியுமா அந்த மேனேஜர் பொம்பளை. நான் என்னத்தை பண்ணுவேன்னு எனக்கு தெரியல.
ஏக்கா ஏக்கா எதுக்குக்கா நம்ம நம்ம கையிலே இது ஐடியா இருக்கும்போது நம்ம என்னத்துக்கு அழுவணும்? நான் என்ன சொல்கிறேன், நான் வேலையை முடிச்சுக்கிட்டு போகும்போது இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணான்னு கடிதம் எழுதி கொடுத்துட்டு போயிடுவோம் அக்கா. அடி ஆமாட்டி, இதுக்கு மேலே நம்ம என்னத்துக்கிட்டி பயந்தோம் கொண்டோம். என் மவளுக்கு கூட தெரியாது தெரியுமா? இந்த சூழி மாட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு தான். என் நாத்தனா கறிவுலேருந்து என் மூத்தாரு நான் குழந்தனாரு குழந்தனா பொண்டாட்டி மூத்தாரு பொண்டாட்டி என் மாமியாருக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சதுன்னா அவ்வளவு தான் பார்த்துக்க. ம் அப்புறம் கிழிச்சு கீழே போட்டுடுங்க எல்லாம் சேர்ந்து, நீ இந்த இந்த வேலைக்கு போகிறதுக்கு தான் எங்களை போட்டு சாவடிக்கிறேட்டி அப்படின்னு. ம் என்னமோ இப்போ கேட்டாக்கா நம்ம கம்ப்யூட்டர்னு சொல்லிவிட்டோம். இந்த வேலையை சொன்னாலும் ஒரு இதுலேயும் ஒரு வேலையில மரியாதை தானே இருக்குது. ம் நம்ம உண்மையவே சொல்லியிருக்கலாம் டி. இப்படி பயந்து பயந்து செய்யறதை தாண்டி நமக்கு கஷ்டம். இன்னொன்று இந்த வேலை நம்மளால செய்ய முடியல டி. பேசாம எப்போ பாரு சோறாக்கணுமா, வீட்டில் உள்ள வேலையை செஞ்சோமா, துண்ணமா, தூங்கணுமா, ம் நோவாம கதை அடிச்சோமா. எத்தனை நாள் ஆகுது அந்த மரத்தடியில் உட்காந்து கதை பேசி. அதுவே எனக்கு பெரிய ஏக்கமா இருக்குட்டி. இந்த லலிதாவும் சோதியும் வந்து நம்மக்கிட்ட எம்மா பேச்சு பேசுவாளுவ. அதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு ரொம்ப நோ கஷ்டமா இருக்குது, மனசு நோவுதுடி. ம் இந்த ஆலங்குடி சந்தைக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து போனோமே, அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தா நாலு செவுத்தையும் அடைச்சி ம் என்னதான் குழு குழுன்னு காற்று வந்தாலும் இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல டி. வாட்டி போவோம், இன்னைக்கு இந்த வேலையை என்னோட எழுதி கடிச்சு தா எழுதி வெட்டி தலையை முழுவிட்டு தாண்டி போவோம். இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம் போ. நம்ம இங்கே நடந்த வேலையும் யாருக்கும் தெரியாத அளவுக்கு நம்ம வேலையை ரிசைன் பண்ணிட்டு போடுவோம் டி. அப்புறம் என்னடி பண்ணுறது?
ஏ சஞ்சய், அம்மாவுக்கு பொழுதேருக்கு மேப்பு போட்டு குனிஞ்சு குனிஞ்சு கூட்டி கக்குசு கழுவி கையெல்லாம் வலிக்குதுடா, கையை அழுத்தி விடு. ஐயோ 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 வலி தாங்களே.
ஏக்கா என்னக்கா இவ இப்படி குழப்பி நம்மளை சாவடிக்கிறாள? ம், என் நல்ல வேலை இவ இங்கே வந்து உளர்றா. வீட்டில் எத்தனை உளற உளறினாலும் எனக்கு இன்னும் ஒன்றுமே புரியலக்கா. ம், இங்கே வந்து படுத்துக்கிட்டு கை காலை நீட்டிக்கிட்டு ம் நல்லா கொரட்டை அடிச்சுக்கிட்டு மவனை கை காலை அழுத்த சொல்கிறா. என்ன பெனாயில் பட்டிலையும் சோப்பா எழுந்திக்கிட்டு வர சொல்கிறா. என்ன இவ கக்கூசு கழுவுனத்தை சொல்லிக்கிட்டு கிடக்குறா மவன்கிட்ட. ம், இவளுக்கு என்ன நினப்பில் இவ பண்ணிட்டு கிடக்குறா எனக்கு ஒன்றும் புரியலையே. ம், இவளுக்கும் வேலை முடியலன்னு எனக்கு தெரியுது தான், இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன், ம் இவ என்ன அடங்கவே மாட்டாளே. இவளை எக்கா நம்ம இன்றைக்கே வேலை ரிசைன் பண்ணுறது தாங்க கரெக்டு. இல்லைன்னு வச்சுக்க நாளைக்கு நம்ம எல்லாரும் கூண்டோட கைலாசம் தான் பார்த்துக்க. ம், எப்போ பாரு இவள்கிட்ட இதே ஒரு கதை. ஒரு விஷயத்தை மறைச்சி ஒரு விஷயம் பண்ணவே முடியாது இவகிட்ட. ம், எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருவா பார்த்துக்க. சரி எக்கா வா, இவளை இழுத்து எழுப்பு. நாலு ஒத்த ஒத்த அப்படி தான் எழுந்திருப்பா எருமை மாடு. ம், எழுப்பி நேராக அந்த பொம்பளை ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு, நாங்கள் வேலையை ரிசைன் பண்ணுறோம், எங்களுக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் கிளம்புறோம், எங்களுக்கு உடம்பு ஒத்துழைக்கலாமா, வேலைலாம் நல்ல வேலை தான், நல்ல வேலை செய்கிற பொம்பளைகள்கிட்ட கொடுங்க, எங்களுக்கு உடம்பு முடியலம்மா, நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிவிட்டு கிளம்புவோம்க்கா. அப்புறம் என்னத்தை பண்ண சொல்கிற?
நீ சொல்றது கரெக்டு தாண்டி சயா. இங்க ஆர்டி இங்க வரு எட்டியா இங்க வரு, எழுந்துட்டி முகத்தாலே மலை மோரையில மொத்த போறோம். எழுந்துடி சுள்ளி மாட, எழுந்துடி எழுந்து. எம்மன் தான் கத்துறமா சொர்ண கட்ட முண்டமா தூங்குறா. எட்டி எந்திரிட்டி. ஐயோ தொண்டை தண்ணி போகுது. எவனாவது வந்தானாக்கா நம்மளை பிடிச்சி திட்டுறதுக்கு. எரும மாடு கணக்கில் தூங்குறா பாரு. பத்து மணிலேருந்து மணி என்ன, மணி மூணு ஆகுது. அறிவு கட்ட முண்டம் எந்திரிடி.
ஏக்கா இவ இப்படியா சொன்னால் இவ எந்திரிக்க மாட்டாக்கா. நாலு போடு போட்டால் தான் இவ அடங்குவா.
ம். சரி தூங்குறேன் தெரியாது, எழுப்பிட்டு கிடக்குறேன். ஐயோ கை வலிக்குது, கால் வலிக்குது, ஆமாம்மா இடுப்பு விட்டு போகுது, வெளியே தாங்க முடியல. செத்த நேரம் இருங்க, நான் ஒரு அரை மணி நேரம் தூங்கி. ஐயோ முடியலம்மா.
ஏ அறிவு கட்ட முண்டம் எந்திரிச்சி எட்டிய ஏ கிறுக்கச்சி பத்த மோள எந்திரடி, எட்டி வரான்னு ஒட்டி எந்திரடி. எக்கா இவ எப்படி சொன்னா எந்திரிக்க மாட்டா பார்த்துக்க. இவ புருஷன்தான் செக் பண்ண வந்துக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுப்புவோம். அந்த மேனேஜர் மேடம் கூட சேர்ந்து சுற்றிட்டு கிடக்குறாருன்னு சொல்லுவோம். அப்போ தான் எந்திரிப்பா இவ.
ஆமாட்டி நீ சொல்றது கரெக்டு தான், அதே செய் அதை செய்.
ஐயோயோ எட்டி சொல்லி உன் புருஷனும் அந்த சூப்பர்வைசர் மேடமும் ஒன்றா சேர்ந்து சுற்றிட்டு கிடக்குறாங்கட்டி. ஐயோ ஐயோ பட்ட பகல்ல பொண்டாட்டி இருக்கும்போதே இந்த மாதிரி கொள்ளை நடக்குதே இங்கே. என்னாடி சொல்கிறது நம்ம? ஐயோ பாவம், சுள்ளி வாழ்க்கையை பங்கு போடுறதுக்குன்னு இந்த சூப்பர்வைசர் வந்துட்டா பாரு. இவளுக்கு என்ன வயசு? சுள்ளியை விட அவ என்ன கலரு அப்படி கண்ணை கரேர்னு கிடக்கிறா கருப்பி மாடு. ம் சுள்ளி கலருக்கு சுள்ளி எந்த ஊரெல்லாம் பொண்ணு கேட்டாங்க. ஆனால் அவ கரகம் இந்த ஆளுகிட்ட மாட்டிக்கிச்சி. இருந்தாலும் சுள்ளியை ஏமாத்திக்கிட்டு எப்படி சுத்துறாரு பாரு. ஏக்கா ஏக்கா பஞ்சவர்ணத்தக்கா என்னக்கா இது, ரெண்டு பேரும் தோள் மேலே தோள் போட்டுக்கிட்டு போகிறாங்களே.
என்னடி சொல்கிற? எங்கடி போனான் அந்த ஆளுக்கு எடுபட்ட பாய? என்ன அன்னைக்கு தான் என்கிட்ட சமாதானமாக பேசி எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சான். கிறுக்கு பையன் மாமன் என்ன அடங்கவே மாட்டான் போல இருக்க. எட்டிய எங்கடி போனாங்க ரெண்டு பேரும்? ஓடிக்கிடி போயிட்டாங்களா? ஐயோ ஐயோ, என் பிள்ளைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரியலையே. தோள் மேலே தோள் வேற போட்டுக்கிட்டு போகிறாங்களா? ஐயோ, இந்த ஆளை நம்பவே முடியாது போல இருக்கு. முதல்ல டயானா பின்னாடி சுற்றினான், இப்போ இந்த கருப்பி பின்னாடி சுற்றுனானே, அதை விட நான் என்னத்தை குறையில வச்சேன்? என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே. ஏட்டி எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? இந்த எடுபட்ட பையன் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டேங்கிறான்ட்டி. ஏட்டி ஏ இவனை இழுத்து கொண்டு போய் மகளிரில் தாண்டி விடலான்னு பார்க்குறேன் நான். வேற வழி தெரியல எனக்கு. எப்பா பாரு இவனை நோண்டிக்கிட்டே இருக்கிறதாண்டி எனக்கு வேலை பொழப்பா போகுது. வேலைக்கு வந்து கூட எனக்கு நிம்மதி இல்லை பாரு. எனக்கு என்னத்தை சொன்னமோ கடவுளே கடவுளே கடவுளே, என் வாழ்க்கை எனக்கு காப்பாற்றி கொடு. எந்த பக்கம் டி போனாங்க ஏன்டி ஜெயா? எந்த பக்கம் போனாங்கன்னு பார்த்தியா? போய் அவளை இழுத்து இன்னைக்கு அவள் மசுரை பிடிச்சி ஆயிர வேண்டித்தான். ம் கொஞ்சமாவது அடங்குறாளா? ம் நாலு எலும்பு வச்சுக்கிட்டு குள்ள கத்திரிக்காய் மாதிரி இருந்துக்கிட்டு என் புருஷன் கேட்குது அவளுக்கு.
ஏக்கா பார்த்துக்கிட்டியா இல்லையா? ம் இவ சங்கதியை கேளு. எப்படி நல்ல கொரட்டை அடித்து தூங்கிட்டு இருந்தவ புருஷன் வேற ஒருத்தி கூட தோள் மேலே தோள் போட்டுக்கிட்டு போறான்னவொடனே எப்படி அலறி துடிச்சு எந்திக்கிறா பாரு. ஏ கிறுக்கச்சி, எம்மா திமிருட்டி உனக்கு. ம் நைட்டெல்லாம் என்னடி பண்ணுவ? மகாபாரதமும் ராமாயணமா பாடின? ம் ஏட்டி இங்கே வந்து இப்படி கொரட்டை அடித்து தூங்குறது இல்லாமல் என்ன மாப்பு கட்டையும் பெனாயிலையும் தூக்கிட்டு வர சொல்கிற? உன் மாவனா நான் கக்கூசு கழுவுனேன்டா, நான் அது பண்ணண்டா இது பண்ணண்டா, எனக்கு கை கால் வலிக்குது கையை அமுக்கி விடுன்ற. என்னடி நிலவரம் கட்டு போயா திரியிற? ஏட்டிய உனக்குலாம் அறிவே இல்லட்டி உனக்கு. ம் நம்ம தான் வந்துவிட்டோம். ம் நல்ல வேலைன்னு தானே வந்தோம். வந்து பார்த்தா ஒன்றும் கஷ்டம் இல்லை. வேலை நம்ம உடம்புக்கு வளையல. என்ன பண்ணுறது? நம்ம புருஷனும் நம்மளை மேனிசாவே வச்சுருந்துட்டாங்க. என்னத்தை பண்ணி தொலைகிறது? ம் நம்ம போய் திருத்துப்புன்னு வேலை செய்யணும்னா எப்படி ஒத்துக்கும் உடம்பு? அதான் முடியல, ஒன்றும் முடியல. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துக்கிறோம் பாரடி சொல்லி. இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம், வேலையை எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியதான் பார்த்துக்க. வேறு எத்தனை பேர் ஆள் வேலை இல்லாத த துடிக்கிறாங்க, அவங்கள இழுத்துட்டு வந்து விட்டுடுவோம். இந்த வேலை நம்ம திருட்டுத்தனமாக வந்து செய்கிறதுக்கு ஊருக்குள்ளே தெரிஞ்சதுன்னா நம்மளை ஒரு மாதிரி பேசுவாங்க டீ. இது சரிப்பட்டு வராது. கிளம்ப வேண்டியதான். வா போய் அந்த பொம்பளை கிட்ட சொல்லிட்டு போவோம். என்ன
அடி பாவி, எட்டி சக்காலத்தி, என்னடி இப்படி சொல்லி என் உசுறு கோலா அருந்து போச்செட்டி எனக்கு. ஏட்டி ஏ படுபாவி, ம் எழுப்புற நீனு ஒரு எழுப்ப ரெண்டு தட்டுல நான் எந்திரிச்சிருக்க மாட்டேனாட்டி. என் புருஷன் அந்த கருப்பி கூட சேர்ந்து போறானோன்னு எனக்கு வேர்த்து ஊத்துதுச்சி. ஏட்டி என்னங்கட்டி இப்படி பண்ணி தொலைகிறீங்களே? ம் எப்பா சாமி, இனிமேல் இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம். தூக்கத்திலே நான் உளறி இருக்க வேணாம் சொல்கிறேன். ம் இனிமேல் இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணாம். எக்கா வாக்கா போய் இந்த வேலையை எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புற வேலையை பார்ப்போம்.
பாத்துக்கடி. ம் இவ புருஷன் மேல எம்மா உசுரா வச்சிருக்கா பாரு. அந்த ஆளு இந்த கருப்பு கூட தான் போறான்னவனே பக்குன்னு எந்திரிச்சிட்டாள. ஐயய்யா ஐயய்யா, இது என்னடி கொடுமையா இருக்க. நான் இந்த வயசுல என் புருஷன் எங்கிட்ட கிடக்கானோ, எங்க போனானோ, ஏதா போனானோ, நானும் கண்டுக்கவே மாட்டேன் பத்தியா. இவள பாரு பைத்தியக்காரி. சரி வாங்க போவோம்.